கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம ஆலயத்துல வந்து ராப்போஜன பந்திக்கு அழைப்பு கொடுத்த உடனே எல்லாரும் செம ஃபாஸ்ட்டாக திபு திபு திபுன்னு ஓடி போய் நம்ம லைனில் நின்று முதலாளாக அந்த ராப்போஜன பந்தியை எடுத்துடணும்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு இந்த ஆசை உண்டு. நிறைய பேர் பயபக்தியோட கடவுளுடைய சன்னிதானத்தில் போகிறோம், மகா பரிசுத்த சன்னிதானத்துக்கு போகிறோம், அதனால பயத்தோட பக்தியோட போவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ பந்தியில் நம்ம கலந்து கொண்டோம்னா கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். எப்படி வந்து புறமதத்தார் காணிக்கை போட்டோம்னா கையில் ஒன்று கொடுப்பாங்களே இல்லை, அந்த பிரசாதம், அந்த மாதிரி இந்த இதுவும் நமக்கு பிரசாதம். ஸோ கடவுள்கிட்ட நம்ம போய் இது வாங்கிட்டோம்னா நமக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி சில பேர் கலந்து கொள்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போய் நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணோம்னா, பந்தியில் கலந்து கொண்டு தேவையானதை கேட்டோம்னா கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த அன்னைக்கு மட்டும், என்னைக்கெல்லாம் வந்து அந்த கம்யூனியன் இருக்கோ அந்த பந்தி இருக்கோ அன்னைக்கு மட்டும்தான் வருவாங்க. மற்ற நாள்லாம் திருச்சபையை பார்க்கும் தலை சாய்க்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து என்ன பண்றோம்னா, ஒரு சடங்காச்சாரமாய் இல்லை இதை செய்யணுமேன்னு சொல்லி நம்ம செய்து கொண்டிருக்கோம். ஆனா உண்மையா இந்த ராப்போஜன பந்தி என்னங்க, நம்ம வந்து தேவனோட உடன்படிக்கை பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்து கூட உடன்படிக்கை பண்றோம். அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நம்ம பானம் பண்ணும்போது அவர் நமக்காக மரித்தார், மீண்டும் உயிர் தெழுந்தாருங்கிற அந்த உடன்படிக்கை நம்ம பண்ணுகிறோம். கடவுள் சொல்லுவார் இல்லையா, இதை வந்து என்னை நினைவு கூறுறதுக்காக நீங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லுவார். நம்ம வந்து அவரை நினைவு கூறுறோமா? நினைவு கூறாம நம்ம என்ன பண்றோம், சடங்காசாரமாய் செய்து கொண்டிருக்கோம். நம்ம அதுல வந்து கலந்து கொள்ளும் போது நம்ம வந்து அவருடைய சரீரமாய் மாறி விடுகிறோம் இல்ல. நம்ம வந்து கடவுளுடைய சரீரங்கிறது என்னன்னா திருச்சபை தான் அவருடைய சரீரம், இயேசு கிறிஸ்துவின் சரீரம். அந்த சரீரமாய் நம்ம மாறிடுவோம். அப்படி நம்ம மாறாம நம்ம சடங்காச்சாரமா செய்து கொண்டிருக்கிறோமா? நம்ம அப்படித்தானே செய்து கொண்டிருக்கோம். ஆனா வந்து அப்படி சடங்காச்சாரமா செய்தா என்ன ஆகும்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். பவுல் வந்து கொரிந்தியருக்கு எழுதின புத்தகத்துல ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு, இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். நம்ம வந்து அபாத்திரமா, அன்வர்த்தி, இங்கிலீஷ்ல என்ன பொருள்னா அன்வர்த்தி. நம்ம வந்து அதுக்கு தகுதி இல்லாம நம்ம போய் அதுல கலந்து கொண்டோம்னா நம்ம என்னவா, நம்ம மேல அந்த குற்றம் சுமருன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. நம்ம எப்படி அபாத்திரமா நம்ம பங்கு பெறுறோமா? இந்த ராப்போஜன பந்திக்கு முன்னாடி, இந்த கம்யூனிக்கு முன்னாடி தேவாலயத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாவ அறிக்கை ஜெபம் ஒண்ணு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பாவ அறிக்கை ஜெபத்தை நம்ம சொல்றோமா? சொன்னா கூட நம்ம வெறும் சடங்காச்சாரமா ஏதோ மனப்பாட வசனம் சொல்ற மாதிரி, இல்லைன்னா வாய்ப்பாடு சொல்ற மாதிரி நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். அதுக்காக தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாவ அறிக்கை ஜெபங்கிறது என்னன்னா, நம்ம முதல்ல நம்ம பாவத்துல இருந்து நம்ம வெளியே வரணும், பாவத்தை அறிக்கையிடணும், நம்ம தேவனிடத்துல ஒப்புரவாகணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், நம்ம தேவனுடைய பந்தியில கலந்து கொள்ள முடியும். நம்ம அதெல்லாம் செய்யறோமாங்க? வெறும் சடங்காச்சாரமாய். நிறைய சர்ச்சில் பாருங்களேன், கட கட கடகடன்னு ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம உணர்ந்தவர்களா, அந்த பாவத்தை உணர்ந்தவர்களா நம்ம சொல்றோமா? நிறைய நீங்க அதில் படிச்சு பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கும், கடவுளே நான் வந்து உமது மந்தையில தான் இருக்கேன், ஆனா நான் வழிதப்பி போயிட்டேன், நீங்க சொல்றது நான் கேட்கிறதே இல்லை, என்னோட இருதயத்தின் யோசனைகள் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் செய்கிறேன் கடவுளே. நீங்க சொல்ற கட்டளைகளும் கற்பனையும் நான் கை கொள்றதே இல்லை. எப்பவுமே அதற்கு விரோதமா நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்யணுமோ அதை செய்யாம எது செய்யக்கூடாதோ அதை தான் கடவுளை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய நினைவுல, என்னுடைய வார்த்தையில, என்னுடைய செய்கையில எல்லாத்துலேயுமே பாவம். நான் என்ன திங்க் பண்றேனோ அது நான் வந்து உமக்கு பிரியமில்லாத திங்க் பண்றேன். என்ன பேசுறேனோ உமக்கு பிரியமில்லாத நான் பேசுறேன். எதை செய்கிறேனோ அது உமக்கு பிரியமில்லாமல் நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் உங்களை முழு மனதோட நேசிக்கல கடவுளே.
உங்களை வை.
வைக்க வேண்டிய இடத்துல இந்த உலகத்தின் காரியங்களை வைத்துக் கொண்டிருக்கு. இன்னைக்கு தேவாலயத்துக்கு வந்தது கூட எனக்கு ஏதாவது கிடைக்கும், எனக்கு ஏதாவது ஆசீர்வாதம் கிடைக்கும், உண்மையில அன்பு வைக்கிறத விட என் மேல அன்பு, எனக்கு ஏதாவது கிடைக்கும், என் குடும்பத்துக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு தான் கடவுளே நான் வந்து சர்ச்சுக்கு வந்திருக்கிறேன். எங்களிடத்துல நாங்கள் அன்பு கூறுறது போல மற்றவங்களிடத்துல அன்பு கூறவே இல்லை ஆண்டவரே. மற்றவங்கள நாங்கள் கடிந்து பட்சிக்கிறோம். என்னுடைய கணவன்கிட்டயோ என்னுடைய மனைவிகிட்டயோ கூட என்னால் அன்பு கூற முடியல கடவுளே. நிறைய நாங்கள் வசனங்களை கேட்கிறோம், ஆனாலும் இதெல்லாம் நடக்க முடியல கடவுளே, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு நம்ம மனம் மாறி தேவனிடத்துல ஒப்புரவாகி எனக்கு ஆவியானவர் வரத்தை கொடுங்க, இந்த பாவத்திலிருந்து எனக்கு வெளிவர எனக்கு கிருபை கொடுங்க கடவுளேன்னு சொல்லி நம்ம பாவ அறிக்கை செய்துட்டு நம்ம அழுது ஜெபிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கண்ணில் கண்ணீர் வருதா? நம்ம பாவத்தை பார்த்து, நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து, ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனுக்கு விரோதமாக செய்கிற எல்லாத்தையும் பார்த்து நமக்கு அழுக வருதா? இல்லை ஏதோ ஒன்று அப்படியே கல் மாதிரி வந்துட்டு அப்படியே கல் மாதிரி போகிறோமா? இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எங்கள் இருதயத்தை மாற்றி கொடுங்க, எங்கள் இருதயமெல்லாம் கல்லாக மாறி போயிடுச்சு கடவுளே, சடங்காச்சாரமாய் நாங்கள் வரோம் சர்ச்சுக்கு, சடங்காச்சாரமாய் நாங்கள் வந்து பந்தியில் கலந்து கொள்கிறோம், எங்களை மாற்றுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது கடவுள் நம்ம இருதயத்தை மாற்றி ஒவ்வொரு நாளும் அவரை போல நம்ம மாற்ற கிருபை தருவார். அதனால இன்னைக்கு நம்ம ராப்போஜன பந்தியில் கலந்து கொள்ளும் போது நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாய் நம்ம மாறுவோம். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. இருபத்தி ஒன்பது வசனம் வாசிக்கிறேன். எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறார். நம்ம அபாத்திரமா போஜனம் பண்ணோம்னா நம்ம யாருடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துறோமா? இயேசு கிறிஸ்துவோட சரீரமாகிய திருச்சபையை நம்ம தீட்டுப்படுத்துறோம். அதனால நமக்கு என்ன வருமா? கோபாக்கினை வருமா? ஸோ அதனால இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே உமது கோபாக்கினையிலிருந்து தப்பிக்க எனக்கு கிருபை தாங்க, அபாத்திரமாய் நான் வந்து பந்தியில கலந்து கொள்ளாதபடி எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் நமக்கு ஆவியானவரை கொடுத்து நம்ம இருதயத்தை தசையால மாற்றி நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாற கிருபை தருவார். அதனால நம்ம இப்போ இவ்வளோ நாள் எப்படி நம்ம பந்தியில கலந்து கொண்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட ஒப்புறோம், கடவுளே உமக்கு பிரியமாய் மாறி உமது சரீரத்தை நாங்கள் பானம் பண்ண, உமது ரத்தத்தை குடிக்க ஒவ்வொரு நாளும் உம்மை நாங்கள் நினைவு கூற எங்களுக்கு கிருபை தாங்க கடவுள்னு கேட்டு நம்ம இன்னைக்கு ஜெபிப்போம். கர்த்தர் தம் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.